கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நம்ம தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாவது தலத்தை தரிசிக்க இருக்கின்றோம். சென்னை கோயம்பேடு அப்படின்ற பேருந்து நிலையம், அங்கிருந்து ஒரு பத்திலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் பூந்தமல்லி பாதையில் பயணிக்கும் பொழுது ஒரு அழகான வளைவில் நம்ம அழகா உள்ள போனா Thiruverkadu கருமாரி அம்மன் அப்படின்ற நாமத்தோட அம்பிகையானவள் ஆட்சி புரிகின்றாள். அம்மா தாயே கருமாரி அருள் தர வேண்டும் மகமாயி அப்படின்னு அவகிட்ட அருள் கேட்கிறோம். கை நிறைய அருளையும் பெறுகின்றோம். கருமாரி அம்மனை தரிசித்த நிறைய பக்தர்கள் அப்படியே கிளம்பி வந்துடும். ஆனா அந்த கருமாரி அம்மன் திருக்கோயில் Thiruverkadu மாரியம்மன் இருக்கா இல்லையா, அந்த திருக்கோயிலிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்தால் அங்கு இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம் வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை ஆலயத்தை நாம் தரிசித்து விட்டு தான் வர வேண்டும். சொல்லப்போனால் ஒரே நாளில் திரு ஒற்றியூர் வடிவுடை நாயகி, திருவலிதாயம் ஜெகதாம்பிகை, Thiruverkadu பாலாம்பிகை, இந்த மூன்று அம்பிகையையும் ஒரே நாளில் வழிபட்டால் தீராத கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். அது மாதிரி ஞாயிறு தோறும் குறைஞ்சபட்சம் பதினோரு ஞாயிற்றுக்கிழமை வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் அந்த தீர்த்தத்தில் நீராடி வேதபுரீஸ்வரரை வணங்கி அங்கு இருக்கும் திருவேற்காட்டு மாரியம்மனை வணங்கினால் தீராத நோய்களும் தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த தலம்தான் Thiruverkadu சிவன் ஆலயம். ஒரு சமயம் பார்க்கடலையே பிள்ளையார் குடிச்சிட்டாராம். அப்படி அவர் குடிக்கும் பொழுது பார்க்கடலில் துயில்வது யார்? விஷ்ணு தானே. சிச்சோ குழந்தை இத்தனை தண்ணியும் குடிச்சிட்டாரேன்னு பார்க்கும் பொழுது கை தவறி அவருடைய சக்கராயுதம் அதுல விழுந்துடுச்சு. அது எங்கன்னு தேட முடியுமா? கடல்ல விழுந்ததுல தேட முடியாது. அதனால அவர் தன்னுடைய வாகனமாம் ஆதிசேஷனோட வரார். ஏன்? பார்க்கடல்ல ஆதிசேஷத்தின் அந்த ஆதிசேஷன் அப்படின்ற அந்த அரவத்தின் மீது பள்ளி கொண்டிருக்கும் கோலம் தான் திருமாலுடைய கோலம். இப்ப அங்க நீரே இல்லைன்னா அதுக்கு அது மேல இருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கும் எங்க உட்காருதுன்னு தெரியல, பெருமாளுடைய வந்துடுச்சான். அப்ப இந்த வேதபுரீஸ்வரரிடம் வணங்கி தன்னுடைய சக்கராயுதத்தை திரும்ப பெற்றாராம். அப்படி திருமால் சக்கராயுதத்தை திரும்ப பெற வேதபுரீஸ்வரரிடம் வேண்டும் பொழுது கூட வந்திருந்த ஆதிசேஷன் தன்னுடைய தலைவராம் திருமாலின் சக்கராயுதம் திரும்ப பெறுவதற்காக சிவனாரிடம் ஒரு வாக்கு கொடுத்ததாம். இந்த எல்லைக்குள்ள யாருக்குமே பாம்பு தீண்டும் அதனால் இறந்தார்கள் என்ற செய்தி இறைவா என்னைக்குமே வராது, அதற்கு நான் வாக்கு கொடுக்கின்றேன் அப்படின்னு தன்னால் இயன்ற ஒரு சின்ன சேவை செய்ததாம். அதனால விடம் தீண்டாபதி அப்படின்ற பெயரும் இந்த ஊருக்கு உண்டு. யாரும் இந்த ஊர் எல்லைக்குள்ளே பாம்பு தீண்டி இறந்ததில்லை அப்படின்னும் மக்கள் நம்பிக்கையோடு சொல்கின்றார்கள். பரசுராமன் திருமாலுடைய ஒரு அவதாரம் தான் பரசுராமர். ஆஹ் மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன வாமன அவதாரத்துக்கு பிறகு ஆறாம் அவதாரம் பரசுராமர். அதற்கு பிறகு ஏழாவது அவதாரம் தான் ராமபிரான். இந்த பரசுராமர் யாருடைய திருமகனார்? ரேணுகா தேவியினுடைய திருமகனார். அப்படி தன்னுடைய தாயாம் ரேணுகா தேவியோடு பரசுராமர் வந்து வழிபாடு செய்த தலம். அப்ப அந்த இடத்திலேயே ரேணுகா தேவி அம்மையார் தங்கிவிட்டார். அவள்தான் Thiruverkadu மாரியம்மன், கருமாரியம்மன் என்றெல்லாம் போற்றப்படு வரப்பிரசாதி. சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த மாரியம்மன் ஆலயம் என்றால் திருவேற்காட்டு கருமாரியம்மன் ஆலயம். இங்க பாத்தீங்கன்னா வெள் வேல மரம் இருக்கு. அதனால்தான் வேற்காடு அப்படின்ற பெயரே அந்த வேல மரம் மருவி வந்தது வேற்காடு. அது திருவேற்காடு என்ற மரியாதைக்குரிய அடைமொழி சேர்த்து இப்படி அழைக்கப்படுகின்றது. இங்கே அகத்தியர் வந்து வேதபுரீஸ்வரரை வணங்கும் பொழுது லிங்க திருமேனிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான கல்யாண கோலத்தில் இறைவனும் இறைவியும் காட்சி தரும் அற்புத தலம். ஏன்னா நிறைய பேர் சென்னை வாசிகள் இருப்பீங்க, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வாசிகள், நிறைய சிவாலயம் போயிருப்போம். ஆனால் சென்னைக்கு திருவேற்காட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல் பெற்ற தலம் நம்ம வாழ்க்கையில மறந்தோ அல்லது கேள்விப்படாமையோ விட்டிருப்போம். இது கண்டிப்பா சென்று தரிசிக்க வேண்டிய அழகான கல்யாண வரம் அருளும் தரம். நிறைவான செய்தி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அவர்களில் ஒருவராம் மூர்க்க நாயனார். அவர் அவதரித்த தலம். வாழ்க்கையில் அவதரிக்கிறார், இங்க வாழறார். நிறைவு காலத்துல கும்பகோணம் போறார். இவர் எப்படிப்பட்டவர்? ஒரு சிவ அன்பர்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்ற வைராகியத்துல இருக்கிறார். வறுமை வருகின்றது, அதனால் சூதாடியாவது நான் அதில் பொருள் ஈட்டுவேன் என்று சூதாடி அதில் கிடைக்கும் பொருள், அந்த சூதாடி தோற்றவர்கள் நான் பணம் கொடுக்க மாட்டேன்பா அப்படின்னு சண்டை போட்டா அவர்களை கொன்று அதிலிருந்து அவர்களுடைய பணத்தை பறித்து கூட அவர் சிவ அன்பர்களுக்கு தொண்டு செய்தார். அதனால மூர்க்க செயலை செய்ததால் அவருக்கு பேரே மூர்க்க நாயனார். இது ஒரு வழியா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ஒரு வைராகியத்திற்காக சொல்லப்பட்ட சரித்திரம் தான் மூர்க்க நாயனாருடையது. ஆனா அன்பால் தான் சிவனையும் சிவ அடியார்களையும் வெல்லலாம் என்பதே சைவ மார்க்கத்தின் மேலான கருத்து. இப்படி பல அற்புதங்கள் தாங்கிய வேதபுரீஸ்வரரும் பாலாம்பிகையும் அருள் பாலிக்கும் திருவேற்காட்டு இந்த பாடல் பெற்ற தலத்திற்கு வாருங்கள். இறைவன் இறைவியின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.